ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு சுண்டல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் கருப்பு சுண்டலை நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு கழுவி நான் குக்கரில் ஆட் பண்ணியிருக்காங்க. பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி குக்கரில் வச்சு அடுப்பில் வச்சுங்க. இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த 4 விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, கருவேப்பிலைங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பட்டையும் சோம்பையும் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். உரலில் வச்சு நல்லா இடிச்சுக்கலாம். நீங்கள் மிக்சிலையும் கூட அரைச்சிக்கலாம், இருந்தாலும் இடித்து போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா இடித்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நல்லா இடித்து வச்சுருங்க. அப்புறம் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஆயில் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். அதுவும் நல்லா பொரியட்டும். எல்லாமே ஒரே மாதிரி செஞ்சுருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நிறையா போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் நல்லா வணங்கிட்டுங்க. வணங்கினதுக்கு அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிக்குங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சோம்பு, பட்டை, இஞ்சி, பூண்டு இடித்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம 4 விசில் விட்டு எடுத்த சுண்டலை இது கூட ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ஓகே தான், நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காகத்தான் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. கடைசியாக ஃபைனல் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். பத்தலைன்னா நீங்கள் தேவைன்னா இது இப்போ பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா வணக்கி எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான சுண்டல் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கிளைமேட் மாறிடுச்சு. ஸோ டீ காஃபி குடிக்கும்போது இந்த மாதிரி வேக வச்சு சுண்டல் தாளித்து சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நான் பாருங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.